அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, தொழில் முனைவு, ஆண்டர்பிரனர்ஷிப் அப்படின்றது என்ன, ஏன் நம்ம தொழில் தொடங்கணும்? ரெண்டே விஷயந்தாங்க. ஒன்று, வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை இலக்காக வச்சு அதை அடையணும்னாக்க அதுக்கு ஒரு சிறந்த வழி தான் தொழில் முனைவு. ஏன் தொழில் முனைவு? நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், உங்கள்கிட்ட ஸ்மார்ட்னஸ் நிறைய இருந்தாலும் கூட அங்கே ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் உங்களுக்கு தேவை இருக்கும். ஒன்று, நீங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாகவும் ஒர்க் பண்ணாலும் கூட அதுக்கு ஒரு குறைஞ்ச அளவு பேமெண்ட்டு தான் கிடைக்கும். சரிங்களா? இதுவே நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக வந்தீங்க அப்படின்னா புதுசாக உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஒரு உயிர் கொடுக்க முடியும். நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும். நீங்கள் என்ன மாதிரி டிசைன் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதுக்கு தொழில் முனைவு ஒரு நல்ல பாதையாக இருக்கும். சரி, இந்த தொழில் முனைவு அப்படின்னாலும் கூட மற்றவங்கள பார்த்து நம்ம தொழில் ஆரம்பித்தோம்னா அது நிறைய ஃபெயிலியராக போகும். அதனால தான் நிறையா ஆரம்பித்த வேகத்துலேயே ஒரு பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதோ அல்லது அந்த பிஸ்னஸில் வந்துட்டு ஒரு சரியான நேரத்தில் முடிவெடுக்க தெரியாது. ஏன்? அவங்களுக்கு அந்த தொழிலை பற்றின ஒரு புரிதல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலில் அனுபவம் இருக்காது. நமக்கு தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படின்ற கதையாக தான் போகும். ஆக தொழில் முனைவுன்னு வர்றதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல ஒரு பிளானிங்கோடு இருக்கணும். அது பேர் பிஸ்னஸ் பிளான் கேன்வாஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அந்த பிஸ்னஸ் பிளான் பக்காவாக பண்ணும்போது உங்களுடைய இலக்கை அடைகிறதுக்கு அதுதான் அடிப்படை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரியாமல் மற்றவங்க தொழில் செய்கிறாங்க அதனால நானும் முன்னேறலாம் அப்படின்லாம் சொல்லி வந்தால் ஃபெயிலியர் ஆகிடும். அது எப்படின்னா ஏட்டு சுரைக்காய் சமையலுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னால் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், ஒரு தொழில் முனைவோர் எப்படி வெற்றியாளராக வர முடியும், ஏன் சிலர்லாம் வந்துட்டு தோல்வி தழுவுறாங்க அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்லலாம். இது இப்போ என்ன சொல்ல வரோம்னா, ஒரு தொழில் முனைவு, அந்த தொழில் முனைவில் நீங்கள் அடிப்படையில் என்ன தெரிஞ்சிருக்கணும், எதிர்காலத்தில் அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும். ஸோ இது பணம் மட்டுமே சார்ந்ததல்ல. பணம் இருக்கிறவங்க எல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட முடியாது. அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். அல்லது இன்னும் சொல்லப்போனால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தானே பிஸ்னஸ் வரும். ஸோ பணம் இருக்கிறவங்க மட்டுமே தொழில் தொழிலதிபராக வந்துட முடியாது. பட் தொழிலதிபராக வர்றதுக்கு பணத்தையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன்.
நான் இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு தொடக்கம் நிச்சயம் உங்களை எதிர்காலத்தில் நல்ல ஒரு தொழில் முனைவோராக கொண்டு வரும் அப்படின்றதுல எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தொழில் முனைவோர் அப்படின்றவருக்கு முதல்ல தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அண்ட் நல்ல ஒரு தொலைநோக்கு சிந்தனை இதெல்லாம் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் மேலே தன்னிடம் இருக்கக்கூடிய நிறை குறையை அலசி ஆராயக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம என்றைக்குமே வெற்றியாளர்கள் என்றைக்குமே தன்னிடம் உள்ள குறைகளை சரி செய்து கொள்வார்கள். தோல்வியாளர்கள் யார் அப்படின்னா மற்றவங்ககிட்ட குறையை மட்டுமே கண்டுபிடிக்கிறவன் லைஃப்பில் என்றைக்குமே வெற்றி அடைய முடியாது. ஏன்னா அவங்களுடைய மைண்டு எப்போவுமே ஒரு குறுகிய மனப்பான்மையில் தான் இருக்கும். ஸோ நம்ம என்றைக்குமே உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்ற லெவல்லையே நிறைய கற்றுக்கலாம். நான் உங்களுக்கு ஹேண்ட்ஃபோல் ட்ரைனிங்காக ஒன் பை ஒன்னாக கொண்டு போகிறேன். நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. நிச்சயமாக என்னுடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குன்ற நல்ல நம்பிக்கை இருக்குது. ஒன்றிணைவோம், வெற்றி வாகை சூடுவோம். இன்றைக்கு இதோடு நிறுத்துகிறேன். நாளைக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக அமையும். நன்றி, வணக்கம்.